நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. நம்முடைய யூடியூப் சேனல் SIVAGIRI CATTLE FARMல நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது விற்பனைக்கான வீடியோ பதிவுங்க. இரண்டு கிடாரி கன்றுகளுடைய விற்பனை பதிவுங்க. முதல்ல நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 15 மாதமான மயிலை நிற காங்கேயம் என கிடாரி கன்றினுடைய விற்பனை பதிவுங்க. இந்த கன்று வந்து சுழி சுத்தமாக இருக்குதுங்க. வயது வந்து 15 மாதம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 23,000 ரூபாய்ங்க. நண்பர்கள் யாருக்காவது தேவை இருந்ததுன்னா நீங்கள் வந்து மேலே இந்த வீடியோலேயே பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் இருக்குங்க. அந்த நம்பருக்கு வந்து உங்களுடைய பெயர், உங்களுடைய மாவட்டம் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி கேட்கலாமுங்க. இல்லைன்னா ஃபோன் பண்ணி கேட்கலாமுங்க. எங்களோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா இந்த விற்பனை பதிவு இல்லாமல் இன்னும் பார்த்தீங்கன்னா சில பயனுள்ள தகவல் வந்து இந்த வீடியோனுடைய கடைசியில் வந்து உங்களுக்கு இருக்குங்க. அதனால் இந்த வீடியோ வந்து முழுமையாக பார்க்கணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறோமுங்க. இப்போது பார்த்தீங்கன்னா இந்த கன்று வந்து காங்கேயம்லேயே வந்து மயிலை நிறம் கருந்தாரையான கன்றுங்க. அதனால் வந்து யாருக்காவது தேவை இருந்தது மயிலை கன்றுகள் வாங்கி கிடாரி கன்றுகள் வாங்கி வளர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த கன்றுகள் வாங்கலாமுங்க. நெத்தியில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு மறை இருக்குங்க. சில மாடுகளுக்கு வந்து இந்த மாதிரியான மறை வந்து சில மாடுகளுக்கு வருங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நெத்தியில மறை இருக்குங்க. இதை வந்து ராமர் லக்ஷ்மர் மறை அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. சிவப்பு கலரில் இருக்குங்க. சில பேர் வந்து பால் மறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிடாரி வந்து இன்னும் வந்து ஒரு 8 மாதம் ஆச்சுன்னா இது வந்து சினை பருவத்துக்கு நம்ம சேர்த்தலாமுங்க. அதாவது ஒரு 23 மாதங்கள்ல இருந்து ஒரு 28 மாதங்களுக்குள்ள அந்த கிடாரிக்கு வந்து நம்ம காளையோ சினை ஊசியோ சேர்த்தலாமுங்க. 99% வந்து நண்பர்கள் வந்து காளைக்கு இணை சேர்க்கிறது தான் நல்ல வழிங்க. முடியாதவங்க காங்கேயம் இன ஊசியா அப்படிங்கிறத பார்த்து இணை ஊசி போட்டுக்கலாமுங்க. முடிஞ்ச வரைக்கும் கூடுமான வரைக்கும் பக்கத்தில் இருக்கிறத விசாரித்து காளைக்கு இணை சேர்த்துறதுக்கான வழி பாருங்க. அதே மாதிரி இந்த கன்றுக்கு வந்து நம்ம மூக்கு குத்தியாச்சுங்க. நல்ல நிலையில பார்த்து நம்ம வந்து மூக்கு வந்து தெளிவாக இந்த கண்ணுக்கு வந்து குத்திட்டோம்ங்க. அதனால எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் விற்பனைக்கு பார்த்துட்டு இருக்கிறது ஒரு செவலை கிடாரி கண்ணுங்க. இதனுடைய தாய் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கறவை திறன் உள்ள மாடுங்க. நேரம் வந்து இதனுடைய தாய் வந்து கன்றுக்கு போக 3 லிட்டர் கறவை இருக்கிற மாடுங்க. இதனுடைய வயது வந்து 12 மாதம்ங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து 25,000 ரூபாய்ங்க. இந்த கன்று வந்து சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த விதமான இது இல்லைங்க. வேற எந்த குற்றங்களும் இதில் இல்லைங்க. அதாவது ஒரு கன்று நம்ம நேரில் போய் பார்த்து வாங்குறோம் அப்படின்னா முதல்ல என்னென்னலாம் பார்ப்போம் அப்படின்னோம்னா சுழி பார்ப்போம்ங்க. 8 பற்கள் இருக்கா அப்படின்னு பார்ப்போம். அதே மாதிரி வயிற்று பகுதியில் இருக்கிற அந்த ரிப்ஸ், நெஞ்சு எலும்பு அப்படின்னு சொல்றது வந்து ரெண்டு பக்கம் வந்து முழுமையாக இருக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம்ங்க. அதில் வந்து ஒரு எலும்பினுடைய கடைசி எலும்பினுடைய வளர்ச்சி வந்து இரண்டு பக்கமும் வந்து பாதி வளர்ந்துருந்ததுன்னா அது குறைப்பழுதுன்னு நம்ம சொல்லுவோம். இரண்டு பக்கமும் இருந்ததுன்னா அது வந்து ஒரே அளவு வளர்ச்சி இருந்ததுன்னா அதை நம்ம வாங்கலாமுங்க. ஒரு பக்கம் வந்து குறைப்பழுது இருந்து இன்னொரு பக்கம் வந்து குறைப்பழுது வந்து இல்லாமல் இருந்தால் சில பேர் வந்து வாங்க மாட்டாங்க. அதை வளர்த்துறதுனால எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதுங்க. அதை இளம் பழுது அப்படின்னு சொல்லுவாங்க, குறைப்பழுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம விற்பனைக்கு வாங்குற கன்றுகள் வந்து சுழி பார்ப்போம்ங்க. 8 பற்கள் இருக்கா அப்படின்னு பார்ப்போம்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறைப்பழுது இருக்கான்னு பார்ப்போம். வால் வந்து முழுந்து வந்து பின்னாடி முட்டியில் முட்டுதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம்ங்க. சில பேர் வந்து வால் வந்து அந்த முழுந்து வந்து முடியில வந்து கை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு முழுந்து ஒன்று இருக்குங்க. அது வாலினுடைய கடைசி பகுதி. அது வந்து பின்னங்காலினுடைய முட்டி, அதாவது பின்னங்கால் வந்து கீழ் அந்த மடிப்பு நேர் இருக்கிற அந்த இதில் வந்து முட்டுதா அப்படிங்கிறத சில பேர் வந்து தேர்வு செஞ்சு வாங்குவாங்க. அதையும் நம்ம வந்து பார்த்து தான் முடிஞ்ச வரைக்கும் வாங்கி கொடுக்குறோங்க. அதே மாதிரி வந்து வால் சன்ன வாலாக இருக்குதா, புறவெல்லாம் நல்லா இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து நம்ம வாங்கி கொடுக்குறோங்க. இது வந்து 12 மாதம்ங்க, செவலை கிடாரி. இதனுடைய விற்பனை விலை வந்து 25,000 ரூபாய்ங்க. இது வேணும்னாலும் நண்பர்கள் வந்து நீங்கள் மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம், இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணலாம். எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணையணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுடைய பெயர், உங்களுடைய மாவட்டம், உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான தேவை இருக்குது, கிடாரி கன்றுகள் தேவையா, காளை கன்றுகள் தேவை இருக்குதா, இல்லை வந்து பால் மாடுகள் தேவை இருக்கா அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து அந்த குழுவுக்கு அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா நாங்கள் வாட்ஸ்அப் குழுவுடைய குரூப் லிங்க் உங்களுக்கு அனுப்புகிறோம். நீங்கள் அதில் இணைஞ்சிக்கலாமுங்க. அதில் நேரடியாக வந்து விற்பனைகளுக்கு வந்து நிறைய வியாபாரிகள், விவசாயிகள் எல்லாருமே விற்பனைக்கான பதிவுகள் போடுவாங்க. உங்களுக்கு அதில் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா, அவங்க மேலே நம்பகத்தன்மை இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை பார்த்து வாங்கிக்கலாமுங்க. இப்போ அடுத்த வீடியோவில் பார்க்குறீங்க என்னென்னு பார்க்குறீங்கன்னா, கிடாரி கன்றுகளுக்கு நம்ம வந்து எல்லா கன்றுகளுக்குமே வந்து நம்ம வீட்டில் வந்து அடர் தீவனம் கொடுத்துருவோங்க. நல்லா சிறப்பாக வந்து குடிக்குதாங்கிறது நம்ம செக் பண்ணிக்குவோங்க. இது வந்து குறா காளைக்கன்று நேற்று வீடியோ பதிவு போட்டிருந்தோம். நேற்று தான் மூக்கு குத்தணும். அந்த கன்று வந்து இன்றைக்கி தண்ணி நல்லா குடிக்குதுங்க. அடுத்து ஏற்கனவே நாம் இந்த கன்று விற்பனை செஞ்சாச்சு, காரி காலக்கன்றுங்க. இந்த கன்றும் நம்ம விற்பனை செஞ்சு ஒரு 15 நாள் ஆச்சுங்க. அறந்தாங்கியை சேர்ந்த ஒரு நண்பர் வாங்கியிருக்கிறாங்க. அதனால் இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா 4 விதமான நிறங்கள் மயிலையில், அதாவது காங்கேயத்தில் இருக்கிற 4 விதமான நிறங்களும் நீங்கள் இதில் பார்க்கலாமுங்க. இன்னொரு நிறம் இருக்குது, அது காராம்பசு. அது வந்து இந்த மரம் இல்லாமல் இருந்ததுன்னா அதுவே காராம்பசுவாக நம்ம சொல்லலாமுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிறது மயிலை கிடாரி கன்று, அடுத்தது இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செவலை கிடாரி கன்று, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சுத்த வெள்ளையாக இருக்கிற குறா காளைக்கன்று, அதுக்கு அடுத்தது இருக்கிறது பார்த்தீங்கன்னா காரி அல்லது கருடமுக காரி இருக்கிற காரி கன்றுங்க. இதுலேயே வந்து அந்த மறை, அதாவது மூஞ்சியில் இருக்கிற ஒயிட் பேச்சஸ் இல்லாமல் இருந்ததுனால் அதை வந்து காராம்பசு அப்படின்னு சொல்கிறாங்க. இது நாளையுமே இந்த வீடியோவில் வந்து வரிசையாக பார்க்குறீங்க. 4 கன்றுகளுக்குமே வந்து நம்ம அடர் தீவனம் கொடுக்குறோம். என்ன கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்றுகளுக்கு வந்து ஒரு வேளைக்கு 1 லிட்டர் டப்பாவில், பிளாஸ்டிக் டப்பாவில் 2 டப்பா வந்து புழுங்கல் அரிசி தவிடு நம்ம கொடுக்குறோம். அடுத்தது வந்து கலப்பின தவிடு வந்து நம்ம கொடுக்குறோமுங்க. அது வந்து அம்மா தீவனம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த அம்மா தீவனம் வேணும் அப்படிங்கிற நண்பர்களுக்கும் நம்ம வந்து அவங்களோட ஃபோன் நம்பர் தர்றோம். இல்லைன்னா நம்ம நேரடியாக நம்ம வாங்கி உங்களுக்கு கொடுக்குறோமுங்க. அது வந்து 50 கிலோ மூட்டையாக வருதுங்க அம்மா தீவனம் அப்படிங்கிறது. அதில் என்னென்னலாம் இருக்குன்னா 12 பொருட்களை வந்து அவங்க சேர்த்து கொடுக்குறாங்க. முக்கியமாக நமக்கு தெரிய வேண்டியது வந்து அதில் உளுந்தங்குருணை, தோரக்குருணை, மக்காசோள மாவு, கடலை பொட்டு மாவு, கற்காய் தவிடு, சாதா தவிடு, முழு பருத்தி கொட்டை, இது போக தாது உப்பு, அதாவது அக்ரிமெண்ட் ஃபோர்ட் அப்படின்னு சொல்கிற தாது உப்புங்க கலவை, இது கூட இன்னொரு 5 பொருட்களை வந்து அவங்க சேர்த்து கொடுக்குறாங்க. இதில் இல்லாத பொருட்கள் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா யூரியா கிடையாதுங்க. அதாவது அடர் தீவன தவிடுகளில் சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து யூரியா கலந்துருப்பாங்க, இதில் யூரியா கிடையாது. அதே மாதிரி வந்து மொலாசஸ் கிடையாதுங்க. இது ரெண்டுமே வந்து இந்த அடர் தீவனத்தில் அவங்க கலக்கிறது இல்லை. ஈரோடு மாவட்ட நண்பர்களாக இருந்ததுன்னா நாங்கள் நேரடியாக கூட நம்பர் தர்றோம். நேராக போய் அவங்களோட கலக்கிற இடத்த ஆய்வு செஞ்சு கூட நீங்கள் வந்து தவிடுகள் வாங்கிக்கலாமுங்க. அதாவது அவங்களும் வந்து கால்நடைகளுக்கு முழுமையான தவிடு கொடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க கொடுக்குறாங்க. இதை தான் வந்து நம்ம ஒரு வேலைக்கு கன்றுகளுக்கு 1 லிட்டர் டப்பாவில் 2 டப்பா வந்து புழுங்கலரிசி தவிடும், 1 டப்பா இந்த கலப்பின தவிடு வந்து நம்ம கொடுக்குறோம். மாலை வேலையும் இதே மாதிரி தான் கொடுக்குறோங்க. அதே மாதிரி இந்த கன்றுகள் வந்து மயிலை கன்று ப்ளஸ் வந்து செவலை கன்று, கிடாரி கன்று, இந்த 2 கன்று வந்து வேணும்னாலும் நண்பர்கள் வந்து மறக்காமல் வந்து எங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்கள் மாவட்டத்துக்கு எங்களுடைய வாகனத்தில் அனுப்பி வைக்கிறோங்க. இந்த லாக்டவுன் பிரச்சனை முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். இடையிலே வேணும்னாலும் நாங்கள் வந்து அதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுத்து எங்களுடைய வாகனத்தில் கொண்டு வந்து கொடுக்குறோங்க. ஒரு கிலோமீட்டருக்கு அப் அண்ட் டவுனுக்கு வந்து 12 ரூபா வாங்குறாங்க நம்ம ஊரில் இருக்கிற டாடா ஏஸ் இந்த மாதிரியான வாகனங்கள். அடுத்தது பார்க்குறது நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, இந்த மாடுகளுக்கு வந்து திருவணிக்கு அப்புறம் தும்பு போடுறதுக்கு பதிலாக ஒரு லாக்கெட், இந்த லாக்கெட் வேணாலும் நம்மக்கிட்ட எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. நிறைய மாடல்கள் நிறைய சைஸில் வருதுங்க. இந்த லாக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரூ மர டைப்போடு வருதுங்க. அதாவது மாட்டினுடைய தலைக்கயிறு, அதோடு இணைக்கப்பட்ட திருகாணி, திருகாணிக்கு மேலே மூக்கணாங்கயிறையும் அந்த திருகாணியும் இணைக்கக்கூடிய தும்புக்கு பதிலாக இந்த லாக்கெட் வந்து போட்டுக்கலாங்க. சில பேர் வந்து நம்ம பகுதியில் நிறைய பேர் இதை விரும்புகிறாங்க. இந்த மாதிரி லாக்கெட்டை வந்து நம்ம கோர்த்துக்கலாமுங்க. கோர்த்துட்டு அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த லாக்கெட்டுக்கு வந்து மறை இருக்குதுங்க. அந்த மறையை வந்து நாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம்னா என்றைக்கும் வந்து இது வந்து கழண்டு போகாதுங்க. இந்த மாதிரி டைட் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா தும்பு போடுற வேலையில் தும்பு அருந்து போடுறதுக்கான வேலையும் இல்லைங்க. இது வந்து யாராவது வேணும்னா கூட நண்பர்கள் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், எத்தனை லாக்கெட் வேணும் அப்படின்னு கேளுங்க. நான் வந்து ஏதாவது வாய்ப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கொரியர் மூலியமாகவோ வேறு ஏதாவது வாய்ப்பு இருந்தாலும் பண்ணலாமுங்க. அடுத்து இந்த வீடியோவில் பார்க்குறது வந்து மாடுகளுக்கு வந்து முடிச்சு போடுற விதம், அதாவது கயிறு கட்டுற விதம் வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஒவ்வொரு விதமாக நம்ம எப்படி கட்டுறோமோ அந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு நாங்கள் போட்டிருக்கிறோங்க. ஒரு தலைக்கயிறு எடுத்துக்கிறோம். தலைக்கயிறு வந்து மாட்டினுடைய நீளத்தை பொறுத்து கம்பியில் கோர்த்து கட்டுறதும் இருக்குது. இன்னொன்று வந்து மல்லு போட்டு கட்டுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான முறையும் இருக்குதுங்க. அதில் எது வேணாலும் நம்ம செய்யலாம். அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லைங்க.
இப்போ ஒரே முடிச்சு தான் ரெண்டு விதமாக போட்டு காட்டுறோங்க. உள்ளே கோர்த்து எடுக்கிறோம். கோர்த்து எடுத்து அதை வந்து எப்படி போடுறோங்கிறத நீங்கள் செய்முறை செஞ்சு பார்க்கணுன்னா அந்த மாதிரியும் கட்டலாம். அதாவது கயிறு வந்து மாடுகளோட காலில் முட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரியான முடிச்சுகளும் போடலாம். இது வந்து நிறைய விதமான முடிச்சுகள் போடலாமுங்க. புதிய நண்பர்களுக்கு தான் இது வந்து யாருக்கும் தெரியாத விஷயங்கள் இல்லைங்க. தெரிஞ்சுக்கணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரியான வீடியோ பதிவு, இந்த முடிச்சு முறைகள் வந்து அவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை போடுறோமுங்க. இதே வந்து கயிறு ரொம்ப நீளமாக தலைக்கயிறு வந்து ரொம்ப நீளமாக இருந்துச்சு அப்படின்னா நாம் வந்து ரெட்டையாக தளவு மட்டும் ரெட்டையாக மடித்து அதை கோர்த்து கூட நம்ம முடிச்சு போட்டுக்கலாமுங்க. அதையும் நீங்கள் இதில் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம முடிச்சு போடுறோம். கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு புரியும். 2-3 தடவை இந்த வீடியோ வந்து கடைசியில் இருக்கிற பகுதியை வந்து நீங்கள் திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா எப்படி முடிச்சு போடுறோம் அப்படிங்கிற விவரம் வந்து உங்களுக்கு நல்லா புரியுங்க. அதாவது கயிறு நீளமாக இருந்தால் அதை ரெட்டையாக மடித்து அதை வந்து ஒவ்வொன்றையும் 2 தடவை நம்ம செஞ்சு காமிச்சிருப்போம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கோர்த்து கூட கட்டலாங்க. இப்படி கட்டிக்கிட்டாலும் கயிறு வந்து நீளம் வந்து கீழே மண்ணில் முட்டாது. மாடுகள் வந்து யூரின் போனால் கூட அந்த கயிறு வந்து அது மேலே முட்டாது. அப்போ வந்து கயிறு வந்து நம்ம ஈரப்படாது, அந்த மாதிரி கூட இருக்குங்க. 2-3 விதங்களில் வந்து கயிறுகள் கிடைக்குதுங்க. நூல் கயிறு, இன்னொன்று வந்து நைலான் கயிறு, இன்னொன்று வந்து கதம்ப கயிறு, 3 விதமாக கிடைக்குதுங்க. நூல் கயிறு வந்து மழை காலங்களில் மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. ஏன்னா மழை பெய்யும் போது அந்த தண்ணி வந்து உறிஞ்சிச்சுன்னா அவுக்கும் பொழுது முடிச்சுகள் வரும் பொழுது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து நைலான் கயிறுங்க. நைலான் கயிறு வந்து பெருசாக வந்து அறுந்து போகாதுங்க. இது வந்து நம்ம பயன்படுத்துகிறது வந்து நைலான் கயிறுங்க. இது வந்து மழை காலமாக இருந்தாலும் சரி, வெய்ய காலமாக இருந்ததுன்னா வெயில் பட்டுதுன்னா கொஞ்சம் வெட்டையாகிறதுக்கான வாய்ப்புகள் வேணால் இந்த நைலான் கயிறில் இருக்குதுங்க. அடுத்து கதம்ப கயிறும் வந்து மழை காலத்தில் மட்டும் இருக்குங்க, மற்ற நேரங்களில் எதுவும் பண்ணாதுங்க. இந்த 3 விதமான கயிறுகள் எல்லா கடைகள்லையும் கிடைக்குது. உங்கள் கால்நடைகளுக்கு நீங்கள் இந்த மாதிரி லாக்கெட்டோட கயிறுகள் வாங்கி இது பண்ணலாமுங்க. புதிய நண்பர்களுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி முடிச்சு போடுறதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் முடிச்சு போடலாம். ஒற்றை முடிச்சு, இரட்டை முடிச்சு, அதே வந்து நீளமாக இருந்ததுன்னா அதை கோர்த்து முடியறது, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தாராளமாக வந்து செஞ்சுக்கலாமுங்க. இது தெரியணும் அப்படிங்கிறக்காக தான் இதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒற்றை கம்பி, நீளமான கம்பி இருந்ததுன்னா இது மல்லு போட்டு கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கிராஸ் போட்டு திருப்பி திருப்பி அந்த கிராஸை வந்து மடித்து மடித்து போட்டோம்னாலும் இந்த மாதிரியும் கட்டலாங்க. கோர்த்து கட்டுறதுக்கு பதிலாக மாடுகளை வந்து இந்த மாதிரியான முறையிலையும் நம்ம வந்து கட்டி பழக்கலாமுங்க. இப்போவும் கயிறு வந்து தளவு கயிறு வந்து வேஸ்ட் ஆகாது. அதோட நீளத்தை பொறுத்து நம்ம வந்து முடிச்சு போட்டுக்கலாமுங்க. இதை நீங்கள் ஒரு தடவை உங்கள் வீட்டில் வந்து புதிய நண்பர்கள் யாராவது பழகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா மாடு கயிறு கட்டக்கூட தெரியல அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் இதை பார்த்து கூட பயனுள்ளதாக பயன்படுத்திக்கலாமுங்க. அதே மாதிரி எங்களோட சேனல் வந்து இப்போ இருக்கிற 18,000 நண்பர்களுக்கும் நாங்கள் வந்து மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. அதே மாதிரி எங்களுடைய முகநூல் குழு ஒன்று இருக்குதுங்க, ஃபேஸ்புக் குரூப். அது வந்து kangeyam natu madu. அதனுடைய லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா யூடியூபினுடைய ஆப்புக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தான் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அது கீழே அந்த லிங்க் இருக்குங்க. அந்த லிங்க்கை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் kangeyam natu madu அப்படிங்கிற முகநூல் குழு, ஃபேஸ்புக் குழுவில் நீங்கள் இணைஞ்சிக்கலாமுங்க. அந்த குழுவில் பார்த்தீங்க அப்படின்னா 72,000 நண்பர்கள் இருக்கிறாங்க. 72,000 நண்பர்களும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டங்களை சேர்ந்தவங்க, வெளிநாடுகளை சேர்ந்தவங்கலாம் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து உங்களோட விற்பனைக்கான பதிவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த முகநூல் குழுவில் நீங்கள் நேரடியாக அந்த மாட்டினுடைய விவரங்களை போட்டு பதிவிட்டிங்கன்னா நம்ம அப்ரூவல் கொடுத்துருவோங்க. உங்கள்கிட்ட வாங்குறவங்க நேரடியாக ஃபோன் பண்ணியோ இல்லை நேரில் வந்து பார்த்தோ உங்கள்கிட்ட வந்து மாடுகள் வந்து வாங்கிக்குவாங்க. அதனால் அந்த குழுவில் இணைஞ்சு நீங்கள் பயன்பெறணும் அப்படிங்கிறதையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோங்க. எங்களோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துருக்க எல்லாத்துக்கும் நன்றிங்க. Thank you.